ஸ்கூலுக்கு ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன். அதனால சமைக்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சிம்பிளான ஒரு வெஜிடேரியன் ரெசிபி தான் இன்னைக்கு வந்து நான் செஞ்சிருக்கேன். நேத்தும் வந்து ஒரு வெஜிடேரியன் ரெசிபி தான் சமைச்சிருந்தேன். அதோட ரெசிபி ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்ணியிருக்கேன், அவசியம் செக் பண்ணி பாருங்க. சாப்பாடை கூட குக்கர்ல தான் வந்து செஞ்சிருக்கிறோம். காலையில நான் எனக்கு உப்புமாவும் தாளிக்காத தேங்காய் சட்னியும் செஞ்சேன். ஒரு 11 மணி போல இருக்கும். அதையும் வச்சுக்கிறேன். மாடித்தோட்ட கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, முள்ளங்கி வந்து கடையில வாங்கினது. அது போட்ட இது சாம்பார். ஆச்சி சாம்பார் மசாலா வந்து போட்டிருக்கு. ஏன் அப்படின்னா வெறும் சாம்பாரை வந்து நம்ம சாப்பிட போறோம்ல, அதனால கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். இது வீட்லயே செஞ்ச லெமன் ஊறுகாய். அப்பளம், இது குட்டி குட்டி அப்பளம் ஒரு 4 வச்சுப்போம். ரொம்ப ஏழை ஆயிட்டேன், அதனாலதான் இந்த மாதிரி டிஃபனுக்கு உப்புமாலாம் செஞ்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன், தேவயானி மாதிரி அப்படின்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் பரவாயில்ல. இந்த வெஜிடேரியன் ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.